Vs Fam channel Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி உப்புமா. புழுங்கல் அரிசியில் வந்து புளி உப்புமான்னு அந்த காலத்தில் பாட்டிலாம் செஞ்சது தான். அந்த காலத்தில் புளி உப்புமான்னு செய்வாங்க. எனக்கு கருத்து தெரிய தெரிஞ்சிருக்கக்குள்ளலாம் அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தாங்க. அந்த உப்புமாவை தான் இன்றைக்கி எனக்கு ஞாபகம் வந்தது. அதை செய்கிறதுக்கு எடுத்துருக்குறேன். அதை பாருங்கள், புழுங்கல் அரிசி ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துருக்குறேங்க. இதால் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி. அதே மாதிரி அந்த கப்பால் கால் கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு துவரம் பருப்பு. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்த புளி, அதுக்கு தகுந்த மாதிரி புளி, அது எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சுட்டேன். இது ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊறிட்டு இதை நான் இப்போ நைஸாக அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். அரைச்சிக்கின்னு வந்து ரெண்டாவது உங்ககிட்ட எப்படி செய்யறதுன்றதை காமிக்கிறேன். அந்த காலத்தில் செய்கிறது தான் இதெல்லாம். பாரம்பரியமான உடம்பு கெடுதல் இல்லை இதெல்லாம். புழுங்கல் அரிசியில் செய்கிறதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உடம்புக்கு நல்லதை செய்கிறது தான் இந்த பலகாரம்லாம், இந்த டிஃபன்லாம். அன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருளை அப்படியே ஒரு விரத நாளுன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த உப்புமாவெல்லாம் அப்படியே வீட்டில் இருக்கிறத எடுத்து அப்படியே செஞ்சுக்குவாங்க. இன்றைக்கெல்லாம் புது புது பேர்லாம் வைக்கிறாங்க. அன்னைக்கு புளி உப்புமான்னு அது ஒரு பேரே அன்னைக்கு. இதை நான் நைஸாக அரைச்சிக்கின்னு வந்துடுறேங்க. இப்போ இது கூட இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். அதுக்கு எவ்வளோ தேவையான உப்போ இந்த உப்பை இதுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருளை நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி இருக்கிறேன். அதே மாதிரி கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, உடச்ச உளுந்து, பெருங்காயம், கடுகு, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் இதை செய்யணும். நல்லெண்ணெய், உப்பு உப்பு போட்டாச்சு. இப்போது நம்மளுக்கு வெங்காயம் தேவையில்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டி பெருங்காயம் போட்டு அந்த அரிசி கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தூள் பெருங்காயம் தேவையில்லை அதுக்கு. நம்ம நல்லா இது வெங்காயம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கட்டி பெருங்காயம் அதில் போட தேவையில்லை. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ எடுத்து செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கணும். நம்ம அளவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் நல்லெண்ணெய். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு இது கடுகு பொரியட்டும். இப்போ நம்ம கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு, அதே மாதிரி பெருங்காயம். கொஞ்சம் தீயும் திட்டமாக வச்சுக்கலாம், அதிகமாக தேவையில்லை. பருப்பு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம மாவை ஊற்றிக்கலாம். அப்படிங்கிறது நம்ம மாவை போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப மீடியமாக வச்சு தான் இதை நாம் செய்யணும். அடுப்பு ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. அப்படியே பொல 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 பொலன்னு வந்துடும். பாருங்கள், உப்புமாவை எவ்வளோ இதாக வருது பாருங்கள். அப்படியே பொல பொலன்னு வருங்க. இது வேக வேக பொல பொலன்னு வரும். நல்லா அழகாக உப்புமாவை சூப்பராக வந்துட்டு பாருங்கள். அப்படியே ஒத்த ஒத்தையாக ஒத்த ஒத்தையாக அழகாக பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா வெந்து போச்சு பாருங்க. கையில் எடுத்தால் நல்லா ஒட்டவே ஒட்டாது. ஒட்டினா வேவலைன்னு அர்த்தம். ஒட்டலை பாருங்கள், சூப்பராக வெந்து போச்சு. எடுத்து பாருங்கள் புளி உப்புமாவை. இந்த புழுங்கல் அரிசியில் நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க. இதெல்லாம் ஒன்றும் விஷயம் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாம் வீட்டில் இருக்கிறது தான். அந்த காலத்து விரதக்காரருக்கெல்லாம் இப்படி தான் செய்து கொடுத்தாங்க. இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு வேறு மாதிரி என்னென்னமோ மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. அந்த காலத்தில் விரதக்காரர் காலையில் இந்த புளி உப்புமா சாப்பிட்டாங்கன்னா அதோட விரதம் பண்ணிவிட்டு ராத்திரிக்கு பால் சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. அதான் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த விரதம். இன்றைக்கி அப்படி கிடையாது.
அதனால் இன்றைக்கி வந்து அந்த ஞாபகம் வர்றதுனால, அந்த ஞாபகத்தை மறக்காத இருக்கிறதுனால அந்த உப்புமா, புளி உப்புமா செய்திருக்கிறேன். இதுவே புழுங்கல் அரிசியில் தான் செய்திருக்கிறேன். புழுங்கல் அரிசியில் தான் இதை செய்யணுமே, நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வேறு எந்த தொட்டுக்கே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.